ஒரு ஒரு நிற ஒளிக்கதிர் ஒரு சமபக்க அரியம் பியில் இழிவு விலகல் டிக்கு உட்படுகின்றது. அதாவதுடா ஒரு பி என்ற அரியம், சரியா, சமபக்க அரியம், அதுவும் இழிவு விலகல் நிலையில உருவாகுதாம். அத்தகைய பிக்யூஆர் என மூன்று சர்வசம அரியங்கள் உருவில் காட்டப்பட்டுள்ளார் வைக்கப்பட்டுள்ளன. அரிய சேர்மானத்தினூடாக கதிர் சென்ற பின்னர் அதன் மொத்த விலகல் யாது? இப்போ இந்த அரியத்தை பற்றின கான்செப்ட் தெரியணுமெண்டா அரியத்தை பற்றின இழிவு விலகல் தெரியணும். இப்போ இதான் ஒரு அரியம், சரியா, சமபக்க அரியம். இதில் நான் ஒரு பக்கம் கதிர் ஒன்று அடிக்கிறேன், இப்படி அடிக்கிறேன், சரியா. இதில் இருக்க செவ்வன் செல்ற பாதையை விட்டு செவ்வனை நோக்கி முடியும், சரியா. அப்புறம் இதில் ஒரு செவ்வங்கிறேன், இப்படி முடியும். இப்போ முடியும். இதுக்குள்ள விலகல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கதிர் செல்லு தானே, இந்த பாதையை அப்படி நீட்டிட்டு போகிறேன், சரியா. அதே மாதிரி இந்த வெளிப்படை கதிர் இருக்குது தானே, இதில் பாதையை அப்படி நீட்டிட்டு போகிறேன், சரியா. இந்த பாதையை நீட்டுறேன், இந்த பாதையை நீட்டுறேன், சரியா. இதில் படைய கோணம் ஐ, சரியா. படுகை கோணம் ஐ, இது வெளிப்படு கோணம். இந்த வெளிப்படு கோணத்தை அப்படி நீட்டுறேன். இது வெளி படைய கோணம் முறிகோணம், இந்த இருக்கு ஆர். இந்த ஆறும் இந்த ஆறும் சமனாக இருக்கும், அதாவது இழிவு விலகல் நிலையில். அதே மாதிரி வெளிப்படு இந்த கதிர் இது ஐயா தான் இருக்கும். அப்போ இதில் கான்செப்ட் என்னென்னா, படுகோணமும் இந்த வெளிப்படு கோணமும் சமனாக தான் இருக்க போகுது. இந்த ஆறு ஆறும் சமனாக இருக்கும் முறிவு கோணம், சரியா. இது விலகி தானே படுகை கோணம் போகிற பா போகிற பாதையை விட்டு விலகி இருக்குது. செவன் சர்வா பிரிச்சிருக்கேன். இது ஆர், இது ஆறுண்டு இதுவும் ஆர், இதுவும் ஐ. அதாவது இந்த பாதையோட இதே இந்த சைடில் அடிச்சதுண்டா அதே மாதிரி இதே சைடில் வெளியே வரும். விலகல் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த பாருங்க, இது இப்படி நேராக நிறுத்தினண்டா, இதைத்தான் சொல்கிறது விலகல், டி என்று சொல்லுவோம். விலகினதான் டி என்று சொல்கிறது. பட் இப்போ கான்செப்ட் என்னண்டா, கான்செப்ட் இது இல்லை. கான்செப்ட் என்ன சொல்லியிருக்காங்கண்டா, எங்களுக்கு ஒரு மூன்று மூன்று அரியம் தந்திருக்காங்க, சரியா. ஒருத்தருக்கு ஒருத்தர், சரியா, இவர் ஒருத்தர், அதே மாதிரி மூன்று அரியும் தந்திருக்காங்க. சரியா? ஒரு பக்கத்தில் கதிர்படுது. இந்த கான்செப்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க. செவ்வனுக்கு சரியா? போகிற பாதையை விட்டு என்ன செய்வார்? இதுதான் போகிற பாதை. இதை நான் ஐ என்று போடுறேன். சரியா? இதுதான் அவர் வந்த பாதை. இது ஆர் என்று போடுறேன். எலி விலகல் தானே எல்லாம். இதுக்கு ஒரு செவனுக்கு போடுறேன். இதுவும் என்ன ஆறுன்னு சொன்னான். வெளிப்படுகிறது என்ன செய்யும்? இது சார்பாக தான் போகும். இப்படி போக வேண்டியவர் இப்படி போய் இதில் போய் வர சும்மா எப்பவுமே இப்படி போய் வரும். அப்போ இது என்னது? ஐயா இருக்குது. அப்போ இதில் ஒரு செவனுக்கு இருந்தோம்டா சமாதானம் தான் வச்சுருக்கேன். அப்போ இப்படி ஒரு செவன். சரியா? இப்படி தானே வருது. என்ன? ஓ, எனக்கு இருக்கணும். இப்படி தான் செவன் இருக்கும். இந்த சைட்லாம் செவன் இருக்கும். இப்படி தான் செவன். சரியா? இதில் கொண்டு கொண்டு செங்குத்தாக தான் இருக்க போகிறாங்க. இப்போ ரெண்டு முக்கோணத்தடா நான் இப்படி வச்சுக்கிறேன். இவர் செவனும் இவர் செவனும் சமாந்தரமா? இல்லை. ஆனால் இவர் இவர் சமாந்தரம் வேணாம். சரி சரி, இவங்களும் இவங்களும் சமாந்தரம் வேணாம். இதுவும் இது சமாந்தரம். செவன் இல்லை, இது சமாந்தரம். ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில செட் படிவம் கொண்டு வந்தது. அப்போ இது ஐயண்டா இந்த செட் படிவம் வருதுன்னு இருக்குமே. இப்படி வச்சு இப்படி வர செட் படிவம். இது ஐ. அப்போ இது எவ்வளவு? ஐ. எவ்வளோ இப்படி இதில் செட் படிவம் இருக்குமே. இதுக்குள்ளே வச்சோம்னா இது ஐ. இது ஐ தானே. இதில் செட் படிவம் இப்படி எடுத்தால் செட் ஐ ஐ. இதில் வந்து பட்டு திருப்பி என்ன செய்யும்? இதில் உடையும். இதில் உடையுமெண்டா இதில் கீறினண்டா இது ஐயா வெளிப்படும். படுகோணம் வெளிப்படுகோணம் உண்டா இருக்கும் ஐ. அப்புறம் இந்த ஐ தான் என்ன செய்யும்? இந்த ஐ தான் இங்கே இருக்க போகுது. ஐ வெளிப்படுகோணம். அப்புறம் இங்கே உடைய போகுது. வெளிப்படும் போது இது ஐ. இப்போ மொத்தமாக விலகல் இங்கே இருந்தானே. முதலாவது கதிர் வந்தது இந்த இருக்குது. சரியா? அதே மாதிரி கதிர் வெளிப்படுறது இந்த இருக்குது. சரியா? இது கதிர், ஆரம்ப கதிர் இது கதிர். இப்போ இதில் என்ன கான்செப்ட் கேட்குறாங்கண்ணா உனக்கு? சரியா? விலங்குதான்னு தான் தெரியல, விலங்குவன் ட்ரை பண்ணுறேன். சரியா? சாதாரணமாக ஒரு அரிய தருத்தமெண்டா டியில் விலகும், அது கைக்கு மாற ஐயும் மையம் வரும்போது டியாக இருக்கும். இதே ஐயில் நான் அடித்தேனண்டா இதில் விலகல் என்னென்னா ஐ எல்லாம் வெளிப்படுது. அப்போ இதில் இது டியும் என்ன இருக்கும்? டியாக இருக்கும்.